இந்த வீடியோவில் சிரியம் நிறுவனம் வெளியிட்டுள்ள உலக அளவில் சிறந்த நேர முகாமைத்துவம் கொண்ட முதல் பத்து விமான நிலையங்களின் தகவல்களையே பார்க்கவிருக்கிறோம். பத்தாவது இடத்தில் கத்தார் நாட்டின் தோஹா ஹமாத் சர்வதேச விமான நிலையம் பெற்றுள்ளது. ஒன்பதாவது இடத்தினை நோர்வே நாட்டின் ஒஸ்லோ கார்டர்மோன் விமான நிலையம் பெற்றுக் கொண்டுள்ளது. எட்டாவது இடத்தினை அமெரிக்காவின் மிச்சிகன் மாகாணத்தில் அமைந்துள்ள டெட்ராய்ட் மெட்ரோபொலிட்டன் வெயின் கவுண்டி விமான நிலையம் பெற்றுள்ளது. ஏழாவது இடத்தினை அமெரிக்காவின் வாஷிங்டன் மாநிலத்தில் அமைந்துள்ள தல்லஸ் சர்வதேச விமான நிலையம் பெற்றுள்ளது. ஆறாவது இடத்தினையும் அமெரிக்காவின் மினசோட்டா நிலப்பரப்பில் அமைந்துள்ள மினியாபோலிஸ் செயின்ட் பால் சர்வதேச விமான நிலையம் பெற்றுள்ளது. ஐந்தாவது இடத்தினை சிலி நாட்டின் சாண்டியாகோ ஆர்டுரோ மெரினோ பெனிடெஸ் சர்வதேச விமான நிலையம் பெற்றுக் கொண்டுள்ளது. நான்காவது இடத்தினை அமெரிக்காவின் யூட்டா மாநிலத்தில் அமைந்துள்ள சால்ட் லேக் சிட்டி சர்வதேச விமான நிலையம் பெற்றுள்ளது. முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ள விமான நிலைய பட்டியலை பார்ப்பதற்கு முன் விமானம் சார்ந்த தகவல்கள் மற்றும் விமானங்கள் பிடிக்கும் என்றால் இந்த சனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பட்டியலில் மூன்றாவது இடத்தை மெக்சிகோ நாட்டின் சிட்டி பெனிட்டோ ஜுரேஸ் சர்வதேச விமான நிலையம் பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தை பெரு நாட்டின் லிமா ஜார்ஜ் சாவேஸ் சர்வதேச விமான நிலையம் பெற்றுக் கொண்டுள்ளது. குறித்த நேரத்திற்கு விமானங்கள் புறப்படும் வகையில் ஏற்பாடுகளை செய்தல், அதற்கான நேர திட்டமிடல்களுடன் நேர முகாமைத்துவத்தை சிறப்பாக கடைபிடிக்கும் உலகின் முதன்மை விமான நிலையமாக சவுதி அரேபியாவின் ரியாத் கிங் காலித் சர்வதேச விமான நிலையம் திகழ்கிறது.